தமிழகத்திற்கான வரி பகிர்வாக மத்திய அரசு ஐந்தாயிரத்து எழுநூறு கோடி ரூபாயை விடுவித்துள்ளது. மாநிலங்களவைக்கான வரி பகிர்வாக ஒரு லட்சத்து முப்பத்து ஒன்பதாயிரத்து எழுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்திற்கு இருபத்தி ஐந்தாயிரத்து அறுபத்து ஒன்பது கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது. பீகாருக்கு பதினான்காயிரத்து ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாயும், மேற்கு வங்கத்திற்கு பத்தாயிரத்து ஐநூற்று பதிமூன்று கோடி ரூபாயும் விடுவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவிற்கு எட்டாயிரத்து எண்ணூற்று இருபத்தி எட்டு கோடி ரூபாயும், ராஜஸ்தானுக்கு எட்டாயிரத்து நானூற்று இருபத்தொரு கோடி ரூபாயும் விடுவிக்கப்பட்டுள்ளது. ஒடிசாவுக்கு ஆறாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஏழு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு ஐந்தாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.